ஊத்தங்கரை தொகுதிக்கு உட்பட்ட ஊத்தங்கரை தெற்கு ஒன்றியம் திருவண்ணப்பட்டி ஊராட்சியில் நன்றி தெரிவித்த அஇஅதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷ். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஊத்தங்கரை தெற்கு ஒன்றியம் திருவண்ணப்பட்டியில் தமிழகத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷ் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த நிலையில் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்த பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அஇஅதிமுக கழக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான கே பி முனுசாமி அவர்களின் ஆணைக்கு இணங்க அஇஅதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷ் நன்றி தெரிவிக்கும் வகையில் திருவண்ணப்பட்டி ஊராட்சியில் உள்ள கிராமத்தில் மக்களிடத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் தங்களது பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் கிராமமாக கிராமமாக சென்று தனது நன்றியை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக செயலாளர் அசோக்குமார், ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வம் எம்எல்ஏ, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் சதீஷ்குமார், மாவட்ட கழக துணை செயலாளர் சாகுல் ஹமீத் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் வேங்கன், வேடி, தேவராசன், சக்கரவர்த்தி, நகர செயலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப பிரிவுகள், மாணவர் அணி, தொண்டவர் அணி மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.